வாங்க இன்னைக்கு கடை கடன்னு குடு குடுன்னு நம்ம என்ன வேலையெல்லாம் பார்க்க போறோம்னு பார்த்துடலாமா? காலையில் எந்திரிச்சு அரிசி ஊற போட்டாச்சு. அடுப்பில் பார்த்தீங்கன்னா டீ கொதிச்சிட்டு இருக்குது. அம்மா எந்திரிக்கும் போதே டீ வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பக்கத்து அடுப்பில் கொண்டக்கடலை வெந்துட்டுருக்கு. இன்னைக்கு கொண்டக்கடலை குழம்பு, அதனால் கொண்டக்கடலை வெந்துட்டுருக்கு. அம்மாவுக்கு சுகர் இல்லாமல் டீ எடுத்து வச்சாச்சு. எனக்கு லைட்டாக சுகர் போட்டு டீ எடுத்துக்கிட்டு ஆற்றிக்கிட்டு அம்மா வந்து பிஸ்கட் சாப்பிட்டு இருந்தாங்க. சாப்பிடும் போதே சொந்தக்காரங்க கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அம்மா பிஸ்கட் கொடுத்தாங்க. காலையில் கொண்டு போய் பிஸ்கட் வச்சுட்டு வந்தேன். நான் பிஸ்கட் வச்சு வீடு திரும்பி வர்றதுக்குள்ளேயே நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும். அம்மா ராசி பலன் பார்த்துட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே பெரிய தம்பி எந்திரிச்சிட்டு வந்துட்டான். இன்னைக்கு குளிராக இருந்துச்சு இல்லையா, அதனால் சுடுதண்ணி நல்லா சூடாக வைக்கணும்னு கொஞ்சம் நேரத்துலேயே வச்சுட்டோம் நாங்கள். நல்லா சூடாக தண்ணி காஞ்சிருச்சு. அதுக்குள்ளே அவன் கொஞ்சம் படிக்கணும்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருந்தான். அதுக்குள்ளே குட்டி வாண்டி எந்திரிச்சிருச்சு. போய் குளிக்கிறதுக்கு தண்ணி அடுத்து ஊற்றிட்டான். அவன் குடிச்சிட்டு வந்தான். நகம் வெட்டலை, எப்போவுமே சண்டே வெட்டி விட்டுருவான் நகம். இந்த தடவை வெட்டாமல் விட்டுட்டேன் நான். அவன் இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் டே இருக்கிறங்காட்டிக்கு இன்னைக்கு நகம் வெட்டிட்டு போகிறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே அம்மா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்டாங்க. கொண்டக்கடலை குழம்பு, பெப்பர் போட்ட முட்டை, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு சிப்ஸு, கடலை மிட்டாய், கடலை உருண்டை, இதெல்லாமே ரெடி பண்ணி தம்பியோட பேக்குக்கும் பேக் பண்ணியாச்சு. பெரிய தம்பி பேக்குக்கும் பேக் பண்ணியாச்சு. ரெண்டு பேர்த்துக்கும் காலையில் சாப்பிட்றதுக்கு தோசையும் கொண்டக்கடலை குழம்பும் நம்ம அரைச்ச கருவேப்பில் சட்னியும் வச்சு கொடுத்தாச்சு. பெரிய பையனும் கிளம்பிட்டான். அவன் டிஃபன் பாக்ஸ் பேக்குள்ளேயே வச்சுக்குவான். அதனால தான் அவ்வளோ வெயிட்டாக தெரியுது. ஈவினிங் வந்தாச்சு, படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டியூஷன்லாம் எங்கேயும் போகிறதில்ல, அதனால் படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம தான் சொல்லி தரணும், படிச்சுக்குவாங்க. படிச்சுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் இன்றைக்கி அமாவாசை, கோயிலில் மணி அடித்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரிஞ்சது, ஐயோ இன்றைக்கி பூஜை இருக்கேன்ட்டு கட கடன்னு எல்லாம் கிளம்பி குடு குடுன்னு ஓடிட்டோம் கோயிலுக்கு. ஏன்னா சாமி கும்பிட்டு இன்றைக்கி சாப்பாடு பிரசாதம் வாங்கிட்டு வரணும். நைட்டு டிஃபன் வேலை செய்கிறது மிச்சம் இன்னைக்கு. அதனால் போயிட்டு அதுவும் இன்றைக்கி சூப்பராக தட்டைப்பயிர் சாப்பாடு செம்ம டேஸ்ட்டில் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. எவ்வளோ நல்லா இருந்துச்சு. நாங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கிட்டோம். கொஞ்சம் காரமாக இருந்தாங்காட்டிக்கு எல்லாரும் எப்போவுமே ஒரு பிளேட் சாப்பிட்றவங்க இன்றைக்கி நாலு பிளேட் சாப்பிட்டோம். இந்த மாதிரி சாப்பிட்றது எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணி கமெண்ட்.